சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை சிரமேற்கொண்டு வணங்கி மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை நீல நினைந்து பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் சுந் திருஞான சம்பந்த பெருமான் திருவடி போற்றி, மாணிக்க வாசக பெருமான் மலரடி போற்றி மற்றும் திருமுறை ஆசிரியர்களுடைய திருவடிகளை பணிந்து ஒரு ஐம்பெரும் புராணம் பாடலை நாம் வந்து இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். அதனால் ரொம்ப டைம் எடுத்துக்காம அந்த பாட்டுக்கு என்ன பொருளை சொல்கிறார் அப்படின்னு எளிமையான கருத்துக்களை சொல்லி ஒரு தேவாரம், ஒரு திருவாசகம், ஒரு திரு இசைப்பா, ஒரு திருப்பல்லாண்டு, ஒரு பெரிய புராணம், இதோட நம்ம இன்னைக்கு நிறைவு செய்கிறோம். அடியார் பெருமக்கள் அனைவருமே ஒரு ஐம்பெரும் புராணமாவது பாடுகின்ற அளவிற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த தேவாரமும் திருமுறையும் படிக்கிறதுக்கு நாமெல்லாம் முன்னமே புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது ஞானசம்பந்தருடைய வாக்கு. அதுபடி ஞானசம்பந்த பெருமான் அருளிய அந்த திரு வலஞ்சுழி அப்படிங்கிற பதிக அந்த பதியில போயிட்டு பாடின ஒரு ஞானசம்பந்தருடைய தேவாரம். இந்த இதில் வந்து எல்லாமே ஞானசம்பந்த பெருமானை பற்றியே வரும். ஞானசம்பந்த பெருமானை பற்றியே வரக்கூடிய ஒரு திருஞான சம்பந்த பெருமானுடைய ஐம்பெரும் புராணம் அப்படிங்கிற மாதிரி இந்த தொகுப்பு. தெரிந்த அளவில் பாடலை பாடி உங்களோடு எளிமையாக பாடுவது எப்படி? ஒரு பிரதோஷத்துக்கு போகிறோம், அங்கே ஒரு சிவனடியார் திருக்கூட்டம் இருக்குது, அங்கே ஒரு ஐம்பெரும் புராணம் பாடுறதுக்கு யாராவது ஒரு அடியாரை கூப்பிட்டு பாட வைப்பாங்க. தெரிஞ்ச கோயிலில் அடியார் நிறைய பேர் இருப்பாங்க. தெரியாத இடத்துக்கு போனோம்னா யாராவது நல்லா பாடக்கூடிய அடியாரை கூப்பிட்டு பாட வைப்பாங்க. அப்படி பாடினா அது மறை ஓதுவார்கள். ஓதுவார் இல்லாத இல்லாத திருக்கோயில்களில் ஒரு எல்லாத்தையும் பாட முடியாது. ஐம்பெரும் புராணம் பாடுறது ஒரு வழக்கத்தில் நமக்கு இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். அப்படி இன்றைய தினம் நம்ம அந்த அளவில் நம்ம சிந்திக்க போகிறோம். இது வந்து தேவாரம். இதனுடைய பண் நடராகம், ராகம் பந்துவராளி, தாளம் வந்து ஆதி வரும். இதுக்கு வந்து நம்ம சாதாரணமாக பாடும்பொழுது ஒரு ஐம்பெரும் புராணம் பாடும்பொழுது தாளம் ராகம் எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டாக பண்ண முடியாது. விருத்தமாகவும் பாடலாம். அந்த ராகத்துக்குள்ள அந்த பாடல் இருக்கணும், அந்த பண்ணுக்குள்ள அந்த பாடல் இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. தெரியாதவங்க அப்படியே ஒரு விருத்தமாகவே சொல்லிடலாம், அது ஒரு சிறப்பு. சிவசிவா திருச்சிற்றம்பலம். பாடத் தெரிந்த அடியார்கள் பண்ணோடு பாடலாம். அப்படி பண்ணோடு பாடுவது எப்படி? ஒரு எளிமையா இந்த ஒரு பதிவு. பாடத் தெரியாத அடியார்களுக்குத்தான் இந்த பதிவு, நன்றாக பாடக்கூடியவர்களுக்கு இந்த பதிவு அல்ல என்பதை அடியேன் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ்திருவளஞ்சுழி வாணனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. ஏ திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டுக்கு ஒரு பொழிப்புரையை மட்டும் நம்ம சிந்திச்சுட்டு அடுத்து திருவாசகத்துக்கு நம்ம போகலாம் இல்லையா? இந்த பாட்டில் தான் சொல்றாரு, நெஞ்சமே நீ இந்த வையகத்துல இருக்கக்கூடிய இந்த வலஞ்சுழி வாணனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே என்ன புண்ணியம் செய்திருக்கிறாய் நெஞ்சமே, என்ன செய் என்ன புண்ணியம் செய்தனை, புண்ணியம் செய்ததா அன்றா என்னும் ஐயம் நமக்கு வேண்டாம். தேவாரத்தை பாடக்கூடிய நம்ம புண்ணியம் செஞ்சோமா செய்யலையாங்கிறத பத்தி நம்ம வந்து ஐயப்பாடு பட வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம். கன்ஃபார்ம் நீங்க எல்லாம் புண்ணியம் பண்ணினதால தான் இதை பாடுறீங்கிறாரு. பல்வகை புண்ணியத்துள் இவ்வழிபாட்டிற்குரிய புண்ணியம் யாதென்பதே ஐயம். நல்வினை பயன் என்று கொண்ட முடிவே அதற்கு சான்றே ஆகும். நம்ம நல்லது செஞ்சதாலதான் இந்த தேவாரத்தை தொட்டிருக்கோங்கிறது தான் அதுக்கு உண்மையான சான்று. அதை விட நீங்க வேற எதையும் சிந்திக்காதீங்க. அந்த நல்வினை யாது என்பது கருத்து இந்த திருமுறையுள் எழுபத்தி ஒன்பதாவது திருப்பதிகத்துள் வரும் திருப்பாடலுடன் பேதைமா பேதைமார் போல நீ வெல்கினாயே அப்படின்னு மர வல்னி மார்க்கமே நன்னினாய் என்று சிறப்பையும் நிறைய இடங்கள்ல குறிப்பு வருது. சேக்கிழார் பெருமான் அவமிலா நெஞ்சமே அஞ்சேல் நீ உய்யுமாறு அரிதி அப்படின்னு சொல்றாரு. இப்படி அப்படி நல்வினை பற்றிய ஐயம் இல்லாமையையும் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாருடைய திருவுள்ளத்தை நாம் உணர்ந்ததாகும், முறைமையும் தெளிவாகும். அதனால வாயார பண்ணுதல் பாடுதல், அதுக்கு பேரு வாயார பண்ணுதல்னு சொன்னா பாடுதல். நம்மெல்லாம் ஆதரித்து மகிழ்ந்து மனத்தின் தொழில் அது ஏத்துதல், காயத்தின் செயல் வழிபாடு செய்தல். அதனால இந்த பாடெல்லாம் நம்ம வந்து உருகி பெருமானுக்கிட்ட பாடணும். சுவாமி, இந்த தேவாரத்தை பாடுறதுக்கு நாங்கெல்லாம் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணுமோ அப்படின்னு. முழுமையான மணிகளும் முத்துக்களும் நிறைந்த நிலையான காவிரி சூழ்ந்த திருவலஞ்சுழி இறைவனை போற்றியும் அன்பு செய்து பாடியும் வழிபடும் இந்த வாய்ப்பு கிடைத்திருக்க கிடைத்திருத்தலால் கிடைக்கப்பெற்றதால் கடல் சூழ்ந்த இந்த வையகத்துள் நாம் செய்த நல்வினை பயன்களில் அதனாலேயே நம்ம பாடுறோம். நெஞ்சே, நீ எத்தகைய புண்ணியத்தை செய்து உள்ளாய் இந்த திருமுறையை தேவாரத்தை பாடுவதற்கு அப்படின்னு இந்த பாட்டுல வந்து நமக்கு திருஞான சம்பந்த பெருமான் சொல்றாரு. அதனால இந்த திருஞான சம்பந்த பெருமான் பாடிய இந்த முதல் தேவாரம், இதை வந்து தேவாரம்ங்கிறதுல முதல்ல பாடிடணும். அடுத்து நம்ம திருவாசகத்தை எளிமையா பாடுறதுக்கு சிந்திப்போம். இது திருவாசகம். இந்த பாடல் வந்து ஒரு எளிமையான பாடல். எப்படின்னா, நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயனதுள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேனும் இல்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. ஆ. திருச்சிற்றம்பலம். இது வந்து திருவாசகம். இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, நம்மளை வந்து சுவாமி வந்து இந்த வண்டை தூது விடுற மாதிரி அமைந்த ஒரு பாடல். கோத்தும்பி அப்படின்னா அரச மர பெரிய வண்டு, வண்டுக்கெல்லாம் ராஜாவா இருக்கிற அரச வண்டு. அதை சொல்றாரு, அரச வண்டே நாயேனை, அதாவது நாய் போன்ற என்னை தன் அடிகளை பாடுவித்த அப்படிங்கிறாரு. தன்னுடைய திருவடிகளை பாடும்படி செய்த நாயகனை அப்படின்னா இறைவனும் இல்லையா, ஒன்னுக்கும் பற்று இல்லாத என்ன வந்து சுவாமி வந்து ஆட்கொண்டு பாட வச்சாரேங்கிறத சொல்றாரு. பேயேனது உள்ள பேய்த்தன்மை உடையேனது உள்ள பிழை பொறுக்கும், என்னோட உள்ள உள்ள அந்த மன குற்றங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய பெருமையனை, அப்படி ஒரு மன்னிக்கக்கூடிய பெருமை உடையவனும் அந்த சிவபெருமான் பெருமை உடையவன், நம்ம நம்ம செய்கின்ற குற்றங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய பெருமான்.
சீயேதும் இல்லாது இகழ்தல், சீச்சி நமக்கு அடியாரா இருந்துகிட்டு இந்த வேலையெல்லாம் செய்யறானே அப்படின்னு அந்த ஒரு இகழ்தல் சிறிதும் இல்லாமல் நான் என்ன பணி அவருக்கு செஞ்சாலும் என் செய்பணிகள் கொண்டருளும், யான் செய்யும் தொண்டுகளை ஏற்றருளுகின்ற தாயானவன். பெருமான் வந்து தாயும் ஆனவன், தாயவனும் ஆகிய தாயான ஈசர்க்கே அந்த இறைவனிடமே சென்று ஊதாய், நீ போய் ஊதுவ நீ போய் ஊதுவாயாக கோத்தும்பி வண்டே அப்படின்னு இந்த பாட்டுல வந்து சொல்றாருங்க. இறைவன் வந்து பாட வல்ல அடியார்களை தன்னை பாடும் பணியிலேயே நிற்கச் செய்து அருள் புரிகின்றான் என்பது நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகன் என்பதனால் விளங்குகிறதல்லவா. மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயால் அப்படின்னு தடுத்தாட்கொண்ட அந்த புராணத்தையும் நம்ம வந்து இங்க ஒன்றாக குறிப்பிட வேண்டும். அடிகள் பாடிய வாசகத்தை இறைவனே எழுதி கொண்டான் இல்லையா என்பதற்கு இது அகச்சான்று. பேய்த்தன்மையாவது அலையும் தன்மையாம். நம்ம மனசு நாமும் ஒரு இடத்துல இருக்க மாட்டோம் இல்லையா? அப்ப அதுதான் சொல்றாரு. தாயானவன் சேயினது குற்றத்தை பொறுத்து பெரிதும் காட்டுவான். அதாவது அம்மா வந்து தன்னுடைய குழந்தைகள் வந்து எவ்வளவு குற்றங்கள் செய்தாலும் அதை மன்னிச்சுட்டு திரும்பி அந்த குற்றத்தை பெரித்து அந்த பொறுத்துக்கிட்டு ரொம்பவும் பரிவு காட்டுவாங்க. அதே மாதிரி இறைவன் தாயான ஈசன் என்கிறார். இதனால நம்ம என்ன அப்படின்னா அந்த திருமுறை பாடணும். இதனால பாடும் பணி இறைவனுக்கு மிகவும் அவர் விரும்பு விரும்புகின்ற ஒரு பணியிலேயே நம்ம திருமுறை பாடுவதை அது உவகையாக தருவது என்பது இந்த பாட்டுல வந்து நமக்கு சுவாமி சொல்றாருங்க. அடுத்தபடியாக நம்ம ஒரு திரு இசைப்பாவை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். இது திரு இசைப்பா பூந்துருத்தி நம்பிகாட நம்பி சுவாமிகள் அருளியதுங்க. நான்காவது பாடல் கோயில். அதுல இதுலயும் ஞானசம்பந்த பெருமான் அதை பத்தி ஒரு அற்புதமான ஒரு பாடல். இதுவும் எளிமையாவே நம்ம பாடுறதுக்கு. இது வந்து பண் வந்து சாலராபாணி அப்படின்னு சொல்லக்கூடியது. ராகம்னு சொன்னோம்னா ஆனந்த பைரவில பாடுறதுங்க. இதையும் திரு இசைப்பா ஒரு நான்கு வரி பாடல் தான். நம்ம வந்து சிவாலயங்கள்ல ஒரு ஐம்பெரும் புராணம் பாடுவதற்காக அதுக்கு என்ன பொருளும் அப்படிங்கிறதையும் உங்களோட நான் இப்ப பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். இந்த பாட்டு திருச்சிற்றம்பலம் திரு இசைப்பா. என் பந்த வல்வினை நோய் தீர்த்திட்டு எமையாலும் சம்பந்தன் காழியர் தன்னையும் ஆட்கொண்டருளீன் அம்புந்து கண்ணாலும் தானும் அணிதில்லை செம்பொன் செய் அம்பலமே சேர்ந்திருக்கையாயிற்றே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம். என்பந்த வல்வினை நோய், அதாவது எம் வினை நோய் அப்படின்னா நமக்கு இருக்கிற அந்த வினை, பந்த வினை அப்படின்னா என் பந்த வல்வினை நோய் என தனித்தனியா நம்ம இங்க பிரிச்சு பார்த்துக்கணும். என் வினை நோய், என் பந்த வல்வினை நோய். அப்ப இந்த திருப்பதிகம் திருப்பதிகங்களை வினை தீர்வதற்கு வழியாக திருக்கடை காப்பு அருளி செய்தது என்றமையின் என் பந்த வல்வினை நோய் தீர்த்திட்டு எமையாலும் சம்பந்தன் என்றார் சுவாமி இல்லையா? இந்த ஞானசம்பந்தருடைய திருப்பதிகத்தை நம்ம படிச்சோம், படிக்க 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 எல்லா வினைகளும் நோய்களும் நம்மை வந்து ஒன்றும் செய்யாது, எல்லாத்தையும் போக்கக்கூடியது, வினையை வல்வினையை நோயை தீர்க்கக்கூடியது அப்படின்னு நமக்கு இந்த பாட்டுல வந்து நமக்கு சொல்றாருங்க. அதுதான் இந்த பாட்டு. எம்மை பிணித்திருக்கும் கொடிய வினையாகிய நோயினை அறியவே, அதாவது நம்மளை பிடித்திருக்கின்ற கொடிய வினையாகிய நோயினை அறவே அழித்து எம்மை அடியவராக கொண்ட சீகாழி மன்னராகிய மன்னனாகிய திருஞான சம்பந்த நாயனாரையும் அடிமையாக கொண்டருளிய பெருமானுக்கு அம்பு போன்ற கண்களை உடைய உமாதேவியும் தாமும் அழகிய தில்லை திருத்தலத்தில் பொன்னம்பலமே எழுந்தருளி இருப்பதற்கு இடமாக ஆகிவிட்டது. எது? சம்பந்தன் காழியர்கோன் தன்னையும் ஆட்கொண்டு அருளி என்னையும் அதே மாதிரி ஆட்கொண்டு அருளி இந்த திருத்தில்லை வந்து செம்பொன்செய் அம்பலமே சேர்ந்திருக்கை ஆயிற்றே. பொன்னால அழகாக செய்யப்பட்ட இந்த தில்லை திருத்தலத்தில் உள்ள பொன்னம்பலமே சிவபெருமான் எழுந்த அருள் இருப்பதற்கு உரிய இடமாக இங்கே எழுந்த அருள் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த பாட்டுல நமக்கு சொல்றாருங்க. அடுத்தபடியாக திரு இசைப்பாவில் ஒரு பாடலை நாம் சிந்தி திரு இசைப்பா சிந்திச்சிட்டோம், திரு பல்லாண்டில் ஒரு பாடலை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். திருப்பல்லாண்டு, இதுக்கு வந்து பஞ்சமம் பண் ராகம் ஆகிரி. திருச்சிற்றம்பலம். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்த வாழ்கின்ற சிற்றம் பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். இப்படியும் பாடலாம். இல்ல ஏற்கனவே பாடின பாடல் மாதிரியே நம்ம ஆனந்த பைரவிலையும் பாடுவது மரபாக இருக்கிறது. அப்படியே பாடலாம். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான், இப்படியும் பாடலாம். ஆக இந்த பாடலுக்கு எளிமையான விளக்கத்தை சிந்தித்து விட்டு நம்ம அடுத்து பெரிய புராணத்துல ஒரு பாட்டுக்கு நம்ம போவோம். இந்த பாட்டு இந்த பாடல் வந்து நிறைய பொருள் உள்ளது. அதாவது பால் பாலை உண்பதற்கு வியாக்கிரபாத முனிவர் அவருடைய புதல்வனாகிய உபமன்யு முனிவர் என்ற சிறுவனாக இருக்கும் பொழுது, உபமன்யு முனிவர் சிறுவனாக இருக்கும் பொழுது விரும் போய் வியாக்கிரபாத முனிவர் வந்து சிவபெருமானுக்கிட்ட இந்த குழந்தைக்கு பால் வேணும்னு சொன்னாராம். அதனால அவன் விரும்பி, அந்த சிறுவன் விரும்பி பால் பெறாது அழுததுக்கு வருந்த அவனுக்கு பாற்கடலையே சிவபெருமான் வழங்கினார். அதான் பாற்கடலையே அழைத்து வழங்கிய பெருமானாய் ஒரு காலத்தில் திருமாலுக்கு சக்கராயுதத்தை அருள் செய்தவனாக சிவபெருமான் நிலைபெற்ற தில்லை திருப்பதியிலேயே, தில்லை என்கின்ற திருப்பதியிலேயே வேதம் போதும் அந்தணர்கள் வாழ்வதற்கு முதலாக முதலாய் நிற்கின்ற சிற்றம்பலத்தையே இடமாக கொண்டு அருளை வழங்கி நாட்டியத்தை நிகழ்த்தும் எம் பெருமான் பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்துவோமாக. இது பெருமானை வாழ்த்துவதற்காக பாடிய பாடலுங்க. அதனால இதையும் பாடலாம். அடுத்தபடியா பெரிய புராணத்தை ஒரு பாடலை நாம் சிந்திப்போம். திருஞான சம்பந்த மூர்த்தி பெருமான் திரு அருட்சரிதத்தில் பனிரெண்டாவது தமிழ் வேதத்துல இருநூத்தி எழுபத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலை நாம் பெரிய புராண பாடலாக பஞ்சபுராணத்துல பாடுவோம். திருச்சிற்றம்பலம். இதனுடைய ராகம் வந்து மத்தியமாவதி. திருச்சிற்றம்பலம். இன்னிசை பாடின எல்லாம் யாழ் பெரும் பாண நார்தாமும் மன்னும் இசை வடிவான மதங்க சூலமணியாரும் பண்ணிய ஏழிசை பற்றி பாட பதிகங்கள் பாடி பொன்னின் திருத்தாளம் பெற்றார் புகழியில் போற்றியிருந்தார். திருச்சிற்றம்பலம். இது மத்தியமாவதி ராகம். இப்ப வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க அந்த மாதிரி எடுப்பு.
திருநாவுக்கரசு வளர் திருத்தொண்டின் நெறி வாழ எடுக்கிறோம் இல்லையா, அது மங்களகரமான ராகம், மத்தியமாவதி ராகம். ஐம்பெரும் புராணம் பாடும்பொழுது இதை நம்ம பாடணும். இதுக்கு பிறகு ஒரு திருப்புகழ், திரு ஒரு அபிராமி அந்தாதி பாடி முடிப்பது ஒரு வழக்கமாகவும் வச்சிருக்காங்க. ஆக ஐம்பெரும் புராணம் என்று சொல்லக்கூடியது இதுதான். இந்த ராகத்துல தான் நம்ம பாடிக்கிட்டு வரோம். அப்ப இந்த பாட்டுக்கு என்ன பொருளுங்கிறதையும் நம்ம சிந்திச்சிருமே. மதங்க சூளாமணியாரும் யாழ்ப்பாண பெரும்பாணனாரும் திருஞான சம்பந்த பெருமானுடைய பாடல்களை அங்கங்கே எழுதி அதற்கு இது இந்த ராகம் அப்படின்னு அதுக்கு ஒரு இசை வடிவத்தை கொடுத்து அந்த பண், தாளம், ராகம் இதையெல்லாம் கொடுத்தது இந்த மதங்க சூளாமணியாரும் யாழ்ப்பாண பெரும்பாணனாரும் தான் அப்படிங்கிறத தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த திருஞான சம்பந்த பெருமானுடைய அருள் சரிதத்துல பதிவு செய்கிறாருங்க. அதான் இனிய இசையில் முற்கூறியவாறு பாடிய எல்லா பதிகங்களையும், ஞானசம்பந்த பெருமான் பாடிய எல்லா பதிகங்களையும் பெரும் பாணனாரும் பொருந்திய இசை, அதுக்கு அதுக்கு எந்தெந்த இசை பொருந்தும், எந்தெந்த ராகம் பொருந்தும், ஓர் உருவு எடுத்தார் போன்ற, அதுக்கெல்லாம் ஒரு உருவம் கொடுத்து அந்த உருவு எடுத்தார் போன்ற மதங்க சூளாமணியாரும் போற்றப்படும், மதங்க சூளாமணியார் போற்றப்படுகின்ற ஏழு இசைகளும், இசையை வந்து ஏழு இசைகளையும் அமையப்பாடி, ஞானசம்பந்த பெருமான் ஏழு இசைகளையும் அமைந்தார் போல பாடினார். பண்ணு, ராகம், தாளம் எல்லாம் அதுல கரெக்டா வரும். பண் பொருந்திய பாடல்கள் ஞானசம்பந்த பெருமானுடைய பாடல்கள். ஏழு இசைகளும் அமைய பாடினார். அப்படி அவர் இறைவரை போற்ற பாடினதால பொற்தாளம் பெற்றார் இல்லையா? பொன் தாளம் பெற்ற பிள்ளையார் சீர்காழியில் தங்கியிருந்தார். அதான் இந்த பாட்டுக்கு பொருள். பொன்னின் திருத்தாளம் பெற்றார். பண்ணிய ஏழிசை பற்றிய பாட பதிகங்கள், ஏழு இசையோடு இசையோடு கூடிய பாடல்களை ஞானசம்பந்த பெருமான் பண்பொருந்திய பாடல்களை பாடியதினாலே அவர் பொன்னாலான தாளத்தை பெற்றார். அவர் அந்த தாளத்தை பெற்ற பிள்ளையார் சீர்காழியில் கொஞ்ச நாள் தங்கியிருந்தார். அந்த சீர்காழியில் இருக்கிற அந்த திரு தோணியப்பரை வணங்கி கொஞ்ச நாள் அங்கே தங்கியிருந்தார். இதுதான் இன்னைக்கு நம்ம ஐம்பெரும் புராணத்தினுடைய சிறப்பாக ஐம்பெரும் புராண பாடல்களை பாடி முடித்து விட்டோம். அடியார் பெருமக்களே, நாம் எல்லாம் சிவாலயங்களுக்கு சென்றால் வெகு நேரம் பாடாமல் ஒரு ஐந்து நிமிடமாவது பத்து நிமிடமாவது ஒரு ஐம்பெரும் புராண பாடலை பாடிவிட்டு, சிவபெருமான் விரும்புவது மண்ணின் மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்றான் தூமறை பாடும் வாயான் அப்படின்னு தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்றாருங்க. அர்ச்சனை பாட்டே ஆகுங்கிறாருங்க. சுவாமிக்கு பழம், பூவு, தட்டு, மாலை பெருசு பெருசா கொண்டுட்டு போறது மட்டும் அர்ச்சனை இல்லைங்க. நீங்க தமிழ் பாடல்களால என்றைக்கும் வாடாதது இந்த தமிழ் பாடல்.
பாமாலையாக பெருமானுக்கு சூட்டி ஐம்பெரும் புராணத்தையாவது நாம் அங்கங்கே சிவாலயங்களில் பாட வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.